ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தனியன்ல 12வது பாட்டு பார்க்க போறோம். தராதலத்தின் உள்ள தமிழ்குற்றமெல்லாம் அறாவும் அறம் ஆயிற்றன்றே ராவணன் மேல் அம்பு நாட்டு ஆழ்வான் அடிபணியும் ஆதித்தன் கம்ப நாட்டாழ்வான் கவி. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தராதலத்தின் உள்ள, அதாவது ஸ்தலம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல இடம்னு அர்த்தம். அது இந்த ஸ்தலம்ங்கிற சொல் தான் தமிழ்ல தலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம தலபுராணம், ஒரு கோவிலுக்கு தலபுராணம் ஸ்தல புராணம் அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது கோவில் எப்படி யாரால் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தின வரலாறு. அதனால தலம்னா இடம்னு அர்த்தம். தரா அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல பூமின்னு அர்த்தம். அதனால தராதலம் அப்படின்னா உலகம்னு அர்த்தம். உலகத்தில் உள்ள தமிழ் குற்றம் எல்லாம், நம்ம சாதாரணமா பேசக்கூடிய எழுதக்கூடிய தமிழ்ல இருக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாம் அறாவும் அறம் ஆயிற்றன்றே. அறம்ங்கிறது இரும்ப ராவக்கூடிய கருவி. அறாவும் அறம் ஆயிற்றன்றே, அந்த தமிழ் குற்றத்தை எல்லாத்தையும் நீக்கக்கூடிய அறமாக ஆயிற்று. எது? ராவணன் மேல் அம்பு நாட்டு ஆழ்வான் அடிபணியும் ஆதித்தன் கம்ப நாட்டு ஆழ்வான் கவி. இதுல ஆழ்வான் அப்படின்ற சொல்லுக்கு சூரியன் ஒரு அர்த்தம் இருக்கு. இங்க இருந்து இரட்டை பொருள்ல வருது. ஆழ்வான் அப்படின்னா சூரியன் ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொன்னு ரொம்ப ஆழ்வார், இப்ப 12 ஆழ்வார்கள் இருக்காங்கல்ல, அவங்க விஷ்ணுவின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர்கள், அதனால ஆழ்வார் அப்படின்னு பொருள். அதனால இங்க அம்பு நாட்டு ஆழ்வான் அப்படின்னா அம்பை ஆழமாக பதியச் செய்த ராவணன் மேல் அம்பை ஆழமாக பதியச் செய்தவனின் திருவடியை பணியும் அப்பேற்பட்ட ஆதித்தன், ஏன்னா சூரிய குலத்தில் தோன்றியவன் தானே, அப்பேற்பட்டவனின் கதை சொன்ன யாரு? கம்பநாட்டு ஆழ்வான். இங்க கம்பநாட்டு ஆழ்வான் அப்படின்னா சூரியன் போன்ற பேரொளி கொண்டவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். இல்லாட்டி கம்பநாட்டு ஆழ்வார்னா ஆழ்வார்களுக்கு சமமானவன் இந்த கம்பன் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஏன்னா ராமர் மேல அவ்வளவு பக்தி இருக்கிறதுனால தானே ராமாயணம் இவ்வளவு பிழை இல்லாமல் இயற்ற பெற்றது. ஏன்னா இங்க தமிழ் குற்றம் எல்லாத்தையும் குற்றத்தை நீக்கக்கூடியது தன்மை கொண்டதாக இருக்கணும்னா இது குற்றமற்றதாக இருக்கணும்ல இவர் இயற்றிய ராமாயணம். அதனால இது இவர் இயற்றிய ராமாயணமும் குற்றமற்றது. இவருக்கும் ஆழ்வார்கள் போன்ற பக்தி, எப்பேற்பட்ட ஆழ்ந்த பக்தி கொண்டவர். அது மட்டும் இல்லாம அந்த ஆழம் எப்பேற்பட்ட ஆழம் அப்படின்னா ராவணன் மேல ராமன் எப்பேற்பட்ட அம்புகளை செலுத்தினானோ, எவ்வளவு ஆழமாக அம்புகளை செலுத்தினானோ அப்பேற்பட்ட ஆழம் அப்படின்னு இந்த மாதிரி மூணு விஷயங்களை பத்தி வர்ற வர்ணனை அது. நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தராதலத்தின் உள்ள தமிழ் குற்றம் எல்லாம் அராவும் மரம் ஆயிற்றன்றே ராவணன் மேல் அம்பு நாட்டு ஆழ்வான் அடிபணியும் ஆதித்தன் கம்ப நாட்டு ஆழ்வான் கவி. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.